ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இன்றைய பகுதி அப்படிங்கும்போது ரொம்ப முக்கியமான விஷயம், கொடைக்கானலில் அந்த வீடு ரிலேட்டடான ஒரு மூ கண்டிப்பாக வந்து ஹோம் ஸ்டேவாக அது மைன் மறுபடியும் மெயின்டைன் பண்ணுறது, அங்கேருந்து ஒரு வருமானம், அப்புறம் இங்கே வாடகைக்காக கொடுக்குறது அப்படின்ட்டு எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. ஹவுஸ் ஓனர் மாமியை காட்டுறதில்ல. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, என்ன விஜயும் காவேரியும் சொன்னாலும் கங்கா ஒரு பக்கம் முறைச்சிட்ருக்காங்க. ரொம்ப ஹைலைட்டான விஷயம், பாட்டி தாத்தா அவங்கள வந்து என்ன சொன்னால் பாட்டிக்கு கொஞ்சம் இஷ்யூ ஆகுது, அதை வந்து அவங்க அவர் போய் பார்க்கணும். ஸோ அதுக்காக போகிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் மூவ் ஆகுது. ஸோ நாளைக்கு தாத்தா வீட்டுக்கு போவார் ப விஜய் அப்படிங்கிறது தான். பட் இந்த ஹோம் ஸ்டே ரிலேட்டடாக விஜயோட பிளான்லாம் சூப்பராக இருந்திருக்கும், அது ஒரு பாயிண்ட்டு. இருந்தாலும் தாத்தா வந்து பெரியவங்க வந்து கொஞ்சம் தடுமாறுவாங்க இல்லையா, கண்டிப்பாக வயசான காலத்தில் மட்டும் பெரியவங்களோட இருந்துக்கணும். ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு ஆம்புலன்ஸோ இல்லை வேறு ஒருத்தரவோ நம்ம நாடி நிற்கும்போது கொஞ்சம் சிரமமான விஷயம். கரெக்டாக இப்போ பிரணவ ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு அவ்வளோ கவனிக்கிறோம் கரெக்டாக. அதே மாதிரி பிரணவும் நம்மளுடைய கால கடைசி காலகட்டத்தில் அந்த ரெண்டு மூணு வருஷம் கவனிக்கிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு தான், அது நான் நினைக்கிறது தான். ஸோ அது ஒரு ஜென்ரலான மெசேஜ். அடுத்து நிவினுடைய அம்மா வந்து நிவின் கிட்ட, இந்த பொண்ணோட நீ பெருசாகவும் வாழ்றதில்ல, அதுக்கு டைவர்ஸே பண்ணிடலாம்ல அப்படிங்கும்போது அவங்களுடைய லைஃபோட ஒரு ஆரம்ப புள்ளியாக இருக்கும். கண்டிப்பாக அவர் டைவர்ஸ் இல்லைன்னு தான் சொல்லுவார். இந்த இடத்துல ஒரு ஹைலைட்டாக, ஏன்னா அந்த பொண்ணு இந்த லாங்லேருந்து கேட்டுட்டு இருக்கு யமுனாவும். ஸோ அதனால் நிவின் இது ரிலேட்டடாக ஒரு ஓப்பன் அப் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லா ரொம்ப நாள் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோட ஒரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கோ ஒரு இது மாதிரியான விஷயந்தான் ஒரு புரிதலை ஏற்படுத்தும். ஸோ வே டைவர்ஸ்ன்னு சொல்ல மாட்டார், பட் அதை பற்றி பேசும்போது இந்த ஒரு பதிலை சொல்வார். உங்களுடைய கருத்துக்கள். ஆனால் யமுனா கொஞ்சம் ஹாப்பியாவாங்கன்னு நினைக்கிறேன். Anyways, stadium.